ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருணா வேணு அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்பொழுது நாம் கேட்கவிருக்கும் நாவலின் தலைப்பு நினைவுகளில் உறைந்திடு. ஆசிரியர் அருணா வேணு, பின்னணி குரல் ஆர் ஜே சித்ரா. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிவிட மறந்துடாதீங்க. மேலும் நினைவுகளில் உறைந்திடு நாவல் நான் வாசிக்கப் போகும் ஐம்பதாவது நாவல். இதுவரை எனக்கு ஆதரவளித்து ஊக்கப்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஒன்று. மா என்ற சிறு குழந்தையின் அழுகுரல் அந்த அறையை முழுதாக நனைத்துக் கொண்டிருந்தது. அதை கவனித்து தூக்கி சமாதானம் செய்ய வேண்டிய அன்னையோ அதன் அருகிலேயே அமர்ந்து ஏதோ நினைவில் உறைந்திருந்தாள். குழந்தையின் அழுகுரல் கேட்டு நளினிதான் வேகமாக ஓடி வந்தாள். அழுது கொண்டிருந்த சிறியவளை முதலில் தூக்கியவள், ஒன்னும் இல்லடா செல்லம், ஒன்னும் இல்ல, அழக்கூடாது, பாப்பாக்கு பசி வந்துருச்சா, இதோ அத்தை உங்களுக்காகத்தான் ஆப்பிள் வேக வச்சுட்டு இருந்தேன், சாப்பிடலாமா என குழந்தையை கொஞ்சியவள் அதை கைகளில் வாகாய் அமர வைத்துக் கொண்டு தானும் அமர்ந்தாள். மெதுவாக வேக வைத்த பழத்தை ஊதி குழந்தைக்கு ஊட்டியவள், அண்ணி அண்ணி என எதிரில் அமர்ந்திருந்தவளை ஒருவாறு இவ்வுலகிற்கு மீட்டு வந்தாள். ஹா நளினி, என்னாச்சு என எதுவும் புரியாமல் சாவித்திரி கேட்க, என்ன அண்ணி இது, இப்படி குழந்தை அழுவது கூடவா தெரியாமல் உட்கார்ந்திருப்பது? எவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருக்கா தெரியுமா, தொண்டையே வறண்டு போச்சு, பாவம், இப்படி உட்காராதீங்க என்று எத்தனை முறை சொல்வது அண்ணி? நான் இருந்ததால் பரவாயில்லை, யாரும் இல்லாவிட்டால் உங்களுக்கே இத்தனை அலட்சியம் ஆபத்தாகாதா என்றாள் நளினி கண்டிப்புடன். என்ன பெரிய ஆபத்து, விடு நளினி, கொடு நான் கொடுக்கிறேன். இப்போதும் ஒருவித சலிப்புடன் தான் அவள் குரல் ஒலித்தது. இவர் எப்போதுதான் மாறப்போகிறாரோ என்ற சலிப்புடன் சாவித்திரியை பார்த்தவள், நானே கொடுக்கிறேன் அண்ணி, நீங்க கொஞ்சம் முகம் அலம்பிட்டு வாங்க என அவளை அனுப்பி வைத்தாள். சாவித்திரியும் மறுக்காமல் சென்று ஃப்ரெஷ் ஆகி வந்தாள். இருவரும் குழந்தையை தூக்கிக் கொண்டு வெளியே வந்தனர். ஹாலில் ஒரு துணி விரித்து நளினி குழந்தையை விட அதுவும் தவழ்ந்து கொண்டே அவள் கொடுத்த ஆப்பிளையும் உண்டது. அவ்வப்போது சாவித்திரியை பிடித்துக்கொண்டு சிறியவள் எழுந்து நிற்க முயல, சீக்கிரமே நடந்துடுவாள் போல அண்ணி, சரியான சுறுசுறுப்பு என்றாள் நளினி. உம், அப்படியே அவள் மாமா போல் இல்லையா என சாவித்திரி ஏதோ யோசனையில் கூற, இப்போது நளினி முகமும் வேதனையுடன் சுருங்கி போயிற்று. அவளுக்கும் கண்ணை கரித்துக் கொண்டு அழுகை வருவேன் என அடம்பிடிக்கத்தான் செய்தது. அவளும் அழுது விட்டால் போச்சு, அவ்வளவுதான். சாவித்திரியும் அழுது விடுவாள். சாவித்திரியை சமாதானம் செய்வது மிகவும் கஷ்டமாகிவிடும். சில சமயம் சாவித்திரி மேல் நளினிக்கு கோபம் கூட வரும். இப்போது அவள் அழுது கரைவதால் என்ன பிரயோஜனம்?
ஒருவனை உயிருடன் வார்த்தைகளால் கொன்ற போது கொஞ்சமும் இந்த அக்கறை வரவில்லையே. நளினி அவள் மனதிற்குள் தான் இதை நினைத்துக் கொள்வாள். ஏற்கனவே நொந்து போய் இருப்பவளிடம் பேசி என்ன ஆகப் போகிறது? செத்த பாம்பை அடிப்பது போல்தான் ஆகிவிடும். முக்கியமாக யார் அழுதோ கோபப்பட்டோ பிரயோஜனம் இல்லையே. அழுதால் இழந்ததெல்லாம் கிடைத்துவிடும் என்றால் காலம் முழுக்க கூட அவள் அழ தயார்தான். எதுவும் மாறாது எனும்போது முடிந்தவரை மனதை திடமாக வைத்துக் கொள்ளத்தான் அவள் முயன்றாள். சாவி, எல்லாரும் இங்கேயே செட்டில் ஆயாச்சா என்ற குரல் இருவரின் கவனத்தையும் கலைத்தது. சாவித்ரி கணவன் பிரேம்தான் வந்தான். கையில் ஒரு பொம்மையுடன் வந்தவன் நேராக அதை மகள் பவித்ரா கையில் தான் கொடுத்தான். என் பவிக்குட்டி சாப்பிடுறீங்களா? செடி பாத்தீங்களா? குட்டிக்கு பிடிச்சிருக்கா என குழந்தையை கொஞ்சியவன், சாவி கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாயேன், ஒரே தலைவலி என மனைவியையும் எழுப்பிவிட்டான். அவளும் இதோ வரேன் பிரேம் என்று விட்டு எழுந்து சென்று விட்டாள். அவன் நெற்றியை அழுத்தமாக நீவிக்கொள்ள, என்னன்னா தலை ரொம்ப வலிக்குதா என்றாள் நளினி. ஆமாம்மா, எனக்கும் இந்த பிசினஸுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ஒழுங்கா வேலைக்கு போய்கிட்டு இருந்த என்னை பிடிச்சு திடீர்னு இதுல கோத்து விட்டுட்டாங்க. ஒவ்வொன்றும் ஹேண்டில் பண்ணுவதற்குள் போதும் போதும் ஆகுது என்றான் பிரேம் சலிப்புடன். ஹோட்டல் தானே அண்ணா, சீக்கிரம் பிடிபட்டுடும். என்னவோ போம்மா, எம்டி என்றால் சும்மாவா? ஒன்றுக்கு மூன்று பிரான்ச் வேறு, சமாளிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிறது. இதில் வெளியூரில் வேறு டெவலப் பண்ண திட்டமிட்டிருந்தார்களாம். இருப்பது திவாலாகாமல் இருந்தால் சரி. அவன் புலம்பிக் கொண்டிருக்கும் போதே சாவித்ரி காஃபியுடன் வந்துவிட்டாள். அவன் பேசியதை அவளும் கேட்டுக்கொண்டுதான் வந்தாள். முடிஞ்ச வர பாருங்க பிரேம், முடியாவிட்டால் வித்துடுவோம், நீங்க முன்பு போல் வேலைக்கே போங்க போதும் என சாவித்ரி கூற, ம் என்னால் முடிந்தவரை முயற்சி பண்றேன் சாவி, எதையும் மூழ்க விட்டுடக்கூடாது என்றுதான் போராடுகிறேன், பார்ப்போம் என்றான் பிரேம். சிறிது நேரத்தில் பவித்ரா சினுங்கத் தொடங்க சாவித்ரி அவளை தூங்க வைக்க சென்று விட்டாள். நளினியும் மேலே இருந்த தன் அறைக்கு வந்தாள். அவளுக்கும் வேலை இருந்தது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்திருந்தவள் வீட்டிலிருந்தே வேலை செய்து கொண்டிருந்தாள். ஒர்க் ஃப்ரம் ஹோம் போல் இருந்தாலும் முழு நேர வேலைதான். அவளுக்கும் நேரம் சரியாகத்தான் இருக்கும். நேரத்தை முழுங்கும் வேலைதான் அவளுக்கும் தேவைப்பட்டது. முழு ஓய்வில்லாமல் உழைத்தால் தானே அதீத சோர்வில் கொஞ்சமேனும் தூங்க முடியும். கனவில் கிடைக்கும் சில இனிமையான நினைவுகள்தான் அவள் வாழ்க்கையை நடத்த அவளுக்கு உதவி கொண்டிருந்தது. மறுநாள் காலை அவள் இறங்கி வந்தபோது அதிசயமாக பிரேம் அமர்ந்திருந்தான். நீங்க இன்னும் கிளம்பலையா அண்ணா என கேட்டுக்கொண்டே அவள் சோஃபாவில் அமர, இல்லடா உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றான் பிரேம். எனக்காகவா? என்னன்னா? புரியாமல் நளினி கேட்க, இந்த ப்ரொஃபைல் பாரு நளினி, எனக்கு தெரிஞ்ச பையன்தான், உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நேர்ல வர சொல்றேன். அவளை அழுத்தமாக பார்த்து கொண்டே பிரேம் கூற, மாப்பிள்ள பாக்குறீங்களாக்கும் என்றாள் அவள் அவனை விட அழுத்தமாக. எத்தனை நாள் இப்படியே இருப்பாய் நளினி? அண்ணா சொல்வதை கேளுடா, நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, காலம் எல்லாமே மாற்றும்மா மெதுவாக பிரேம் கூற அவனை முறைத்து கொண்டே நளினி எழுந்து விட்டாள். நான் எதுக்காக இந்த வீட்டில் வந்து இருக்கேன் என்று உங்களுக்கு நல்லா தெரியும் அண்ணா. நான் இருப்பது பிடிக்காவிட்டால் நேரடியா சொல்லிடுங்க, கிளம்பி போய் விடுகிறேன். இப்படி கல்யாண பேச்சை எடுத்து என்னை துரத்த பார்க்காதீங்க.
எதுக்கு இத்தனை கோபம் நளினிமா? நான் உன் நல்லதுக்கு தானே செய்கிறேன் என்று உனக்கே தெரியும். கொஞ்சமும் யோசிக்காமல் ஏன் வார்த்தையை கொட்டுகிறாய்? தானும் எழுந்த பிரேம் நிதானமாக அவளுக்கு புரிய வைக்கத்தான் முயன்றான். அவளோ எதையும் காது கொடுத்து கேட்க கூட தயாராக இல்லை. எது நான் நல்லது? என் வாழ்க்கையை சிதைப்பதா? நல்லா கேட்டுக்கோங்க. இன்னொரு முறை கல்யாணம் கத்திரிக்காய் என்று நீங்கள் என்னிடம் வந்தால் அதுதான் நீங்க என்னை பார்க்கும் கடைசி நாளா இருக்கும். அதற்கு பின் எங்கு தேடினாலும் நான் கிடைக்க மாட்டேன். கொஞ்சமும் அழுத்தம் குறையாமல் கூறியவளிடம் அதற்கு மேல் பேசவும் அவனுக்கு பயமாகத்தான் இருந்தது. கொஞ்சம் மனமிறங்க கூடாதா நளினி? மெதுவாக அவன் கேட்க, மனம் இறங்கினால் உயிரைத்தான் விடணும், விட்டுவிடவா என்றாள் அவள் அவனை நேராக பார்த்து. என்னமா பேசுற என அவன் பதறிவிட, புரிஞ்சுக்கோங்கண்ணா, உங்களுக்கு அண்ணி எப்படியோ என் உணர்வும் அதே போல்தான், எதுவும் மாறாது. நான் இந்த வீட்டு மருமகள் என்பதில் ஒரு மாற்றமும் வராது. நிறுத்தி நிதானமாக கூறிவிட்டு சென்றவளை எப்படி சரி செய்வது என்று புரியாமல் பிரேம்தான் தவிப்புடன் அவளை பார்த்தான். இவர்கள் பேசுவதை கவனித்துக் கொண்டிருந்த சாவித்திரியும் கலங்கியிருந்த கண்களை துடைத்துக் கொண்டே பிரேம் அருகில் வந்தாள். இந்த பெண் மனதை மாற்றவே முடியாதா பிரேம்? இருக்கும் பாவத்துடன் இதுவும் சேரத்தான் போகிறதா? கவலையுடன் கேட்டவளை மெலிதாக அணைத்துக் கொண்டவன், முயற்சி பண்ணுவோண்டா, இப்போதைக்கு விடு என அவளை சமாதானம் செய்தான். அவன் செயலில் நளினிதான் பெரிதாக மனதளவில் அடிபட்டு போனாள். அவள் பாட்டிற்கு அமைதியாகத்தானே சுற்றி கொண்டிருந்தாள். மறந்திருந்த காயங்கள் அனைத்தையும் இப்படி ஒரே முறையில் கீறிவிட வேண்டுமா? அவள் மனதின் வேதனை அடுத்து வந்த நாட்களில் அவள் செயல்களிலும் வெளிப்பட்டது. அவளை மீண்டும் பழைய நிலைக்கு மீட்டு வர பிரேமும் எவ்வளவோ முயன்றான். என்னவோ அவள் மனம் முழுதாக ஆறவே இல்லை. அவளே அமைதியாக இருக்கும் போது சாவித்திரியும் அமைதியாகிவிட்டாள். மொத்தத்தில் வீடே மீண்டும் ஏதோ சோக சுழலுக்குள் சிக்கிக் கொண்டது போல் ஆகிவிட்டது. இதை இப்படியே விட்டால் சரி வராது என்று தோன்ற பிரேம் ஒரு முடிவெடுத்தான். அன்று வீட்டுக்கு வந்தவன் அந்த வார கடைசியில் அனைவரும் ஷீரடி போகிறோம் என்று கூறினான். இப்போ எதுக்கு அவ்வளவு தூரம் பிரேம் என சாவித்திரி கேட்க, கோவிலுக்கு தானே சாவி, பிளைட்ல டிக்கெட் போடுறேன், ரெண்டு நாளில் போயிட்டு வந்துடலாம், மனமும் கொஞ்சம் அமைதியாகும் என்றான் பிரேம். நீங்க போயிட்டு வாங்கண்ணா, நான் வரல என அடுத்து நளினி ஆரம்பித்தாள். உனக்கு தனியா சொல்லணுமா நளினி? நான் என்ன உங்களை சுற்றுலாவா கூப்பிடுறேன்? கோயிலுக்கு தானே கூப்பிடுறேன், போலாமா பிளீஸ் என்றான் அவன் கெஞ்சலாக. முதலில் ஏதாவது டூர் பிளான் பண்ணலாம் என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் இரு பெண்களும் ஒத்துக்கொள்ள மாட்டார்களோ என்ற சந்தேகம் அவனுக்கு இருந்தது. அவன் பயந்தது போலத்தான் இப்போது நடக்கவும் செய்தது. இருவரையும் கோவிலுக்கு கிளப்புவதற்குள்ளேயே அவனுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. ஒரு வழியாக முடிவு செய்து அந்த வார இறுதி நாள் காலை பிளைட்டில் அனைவரும் கிளம்பினர். புனே விமான நிலையத்தில் இறங்கி அங்கு ஒரு ரூம் எடுத்து மாலை வரை ஓய்வெடுத்து விட்டுத்தான் ஷீரடி நோக்கி கிளம்பினர். ஷீரடி போய் சேர இரவாகிவிட கோவிலுக்கு எதிரிலேயே ஏற்கனவே பிரேம் புக் செய்திருந்த ஹோட்டலில் தங்கிவிட்டனர்.
பெண்கள் இருவருக்கும் ஒரு ரூம் கொடுத்துவிட்டு பிரேம் மட்டும் தனி ரூம் எடுத்திருந்தான். பயணக்களைப்பில் பவித்ரா நன்றாக தூங்கிவிட்டது. சாவித்ரி தான் விழித்து அமர்ந்திருந்தாள். அண்ணி, நீங்களும் தூங்குங்க, காலையில் வரிசையில் நின்றுதான் தரிசனம் பார்க்கணும், கஷ்டமா இருக்கும் என நளினி கூற, ம் சரிடா, நீயும் தூங்கு என்று விட்டு சாவித்ரி படுத்தாள். இடையில் பவித்ரா எழுந்து அழுத போது மட்டும் அவளுக்கு பால் கொடுத்துவிட்டு சாவித்ரி தூங்கிவிட்டாள். பவித்ராவுக்கு ஒன்பது மாதம் ஆகிறது. கஞ்சி பருப்பு போன்ற ஆகாரங்கள் கொடுத்தாலும் சாவித்ரி தாய்ப்பாலும் நிறுத்தாமல் கொடுத்தாள். மறுநாள் காலை உணவை முடித்துக்கொண்டு மூவரும் கோவிலுக்கு வந்தனர். பிரேம் சென்று டிக்கெட் எடுத்து வர அந்த டிக்கெட்டிற்கான வரிசையுடன் மூவரும் இணைந்து கொண்டனர். மெது மெதுவாக நகர்ந்த வரிசை ஒரு கட்டத்தில் அப்படியே நின்றுவிட்டது. பவித்ரா ஒருவர் கையில் உட்காராமல் மாறி மாறி தாவிக் கொண்டிருந்தாள். அதிகம் அவள் நளினியிடமே இருக்க நளினியும் அவளை கொஞ்சி தூக்கி வைத்துக் கொண்டாள். ஒருவாறு அவர்கள் தரிசனம் முடித்த போது மதியத்திற்கு மேல் ஆகிவிட்டது. நேராக சாப்பிட போலாமா சாவி என பிரேம் கேட்க, அங்கே பாபா சமாதி இருக்கும் பிரேம், போயிட்டு வந்துடலாமே என அந்த இடத்தை காட்டினாள் சாவித்ரி. அங்கும் கொஞ்சம் கூட்டமாகத்தான் இருந்தது. இதற்கு மேல் பவி அழுது விடுவாளே சாவி என பிரேம் யோசித்தான். நான் பாப்பாவை வச்சுக்கிறேன்னா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க என நளினி கூறிவிட சரிடா என்று விட்டு இருவரும் அங்கு சென்றனர். சாவித்ரி முன்னால் நடக்க அவளுக்கு பாதுகாப்பாக பிரேம் அவள் பின்னால் வந்தான். அந்த இடத்தை ஒரு முறை சுற்றிவிட்டு இருவரும் வெளியே வர படிகளில் இறங்கும் போது சாவித்ரி லேசாக தடுமாறிவிட்டாள். அவள் முன்பக்கம் விழப்போன நேரம் பாத்துங்க என்று கூறிக்கொண்டே ஒருவன் அவள் கையை பிடித்து கடைசி நொடியில் அவளை காப்பாற்றினான். Thanks என்று கூறிக்கொண்டே நிமிர்ந்தவள் தனக்கு பக்கத்தில் நின்றிருந்தவனை பார்த்து பெரிதாக அதிர்ந்து விட்டாள். கிருஷ்ணா என அவள் வாய் தானாக சத்தமாக அழைத்துவிட அவளை குழப்பத்துடன் பார்த்தவன் பார்த்து போங்க என்று விட்டு உள்ளே சென்று விட்டான். அவன் நகர்ந்த நொடிதான் அவளுக்கு சுய நினைவே வர, ஐயோ கிருஷ்ணா நில்லுடா, போகாதே பிளீஸ் என கத்திக்கொண்டே அவன் பின்னால் ஓடினாள் சாவித்ரி. அதுவரை உறைந்து நின்றிருந்த பிரேமும் வேகமாக மனைவியின் பின்னே சென்றான். அத்தியாயம் இரண்டு. தன் பின்னாலேயே ஓடி வந்த பெண்மணியை பார்த்து முன்னால் சென்றவனும் நின்று விட்டான். கிருஷ்ணா, நீ நல்லாதான் இருக்கியா? ஏன் என்னிடம் வரவே இல்லை? என் மேல் கோபமா என அவன் கையை பிடித்துக் கொண்டு சாவித்ரி கதற அவனோ ஒன்றும் புரியாமல் பிரேமை பார்த்தான். இவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா சார்? ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க என அவன் கேட்க, கொஞ்சம் வெளியில போய் பேசலாமாப்பா, இங்க கூட்டமா இருக்கு, ஒரு அஞ்சு நிமிஷம் பிளீஸ் என்றான் பிரேம் கெஞ்சலாக. It's okay, வரேன் என தோளை குலுக்கிவிட்டு அவன் வர சாவித்திரியோ அவன் கையை விடவே இல்லை. அவன் முகத்திலிருந்த அவள் பார்வையும் அகலவே இல்லை. வெளியில் வந்ததுதான் தாமதம். கிருஷ்ணா, அக்காவை மன்னிச்சிடுப்பா, நம்ம வீட்டுக்கு வந்துடுப்பா பிளீஸ் என சாவித்திரி கெஞ்சத் தொடங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க சிஸ்டர் என அவளிடம் மென்மையாகவே கூறியவன், என்ன ப்ராப்ளம் சார் என பிரேம்புரம் திரும்பிவிட்டான். தம்பி நீங்க என பிரேம் தயங்க, I am Tarun, business man என கை நீட்டினான் அவன். அவன் கையை பிடித்து பிரேம் உலுக்கிய போது குழந்தையுடன் சற்றே தள்ளி நின்றிருந்த நளினியும் அவர்களை நோக்கி வந்தாள். தனக்கு முதுகு காண்பித்து நின்றிருந்த தருணை அவள் முதலில் சரியாக கவனிக்கவில்லை.
சாவித்ரி ஒரு புதியவன் கைகளை பிடித்துக் கொண்டு நிற்பதை குழப்பத்துடன் பார்த்து கொண்டே வந்தவள் தருணை பார்த்ததும் தானும் ஒரு நொடி ஆடி போய்விட்டாள். ராம் என அவள் வாய் தானாக முணுமுணுக்க கையில் இருந்த பவித்ரா விழுந்து விடாமல் இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். ராம் என அவள் மீண்டும் அழைக்க அவனோ அவளையும் குழப்பத்துடன் பார்த்தான். I am sorry sir, but என்ன நடக்குது? எனக்கு லேட் ஆகுது. வாட்சை பார்த்து கொண்டே தருண் பொறுமை இல்லாமல் கேட்க பிரேமும் அதற்கு மேல் தாமதிக்காமல் நடந்ததை கூறினான். பிரேம் பேச பேச ஒருவாறு நளினியும் தெளிந்து விட்டாள். கலங்கி இருந்த கண்களை துடைத்துக் கொண்டவள் உதட்டை அழுத்தமாக கடித்து மனதை ஒரு நிலைப்படுத்தினாள். ஓ சாரி சார், எனக்கு புரியுது, உங்க மனைவிக்கு புரிய வச்சு கூட்டிட்டு போங்க என்றவன் சாவித்திரியிடமிருந்து தன் கைகளை உருவிக்கொள்ள முயற்சிக்க சாவித்ரியோ மேலும் அழுத்தமாக அவன் கைகளை பிடித்தாள். நான் விட மாட்டேன், போகாத கிருஷ்ணா, பிளீஸ் என்னுடன் வாப்பா, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். அவன் முகத்தை நேராக பார்த்து அவள் வேகமாக கூற ஒரு பெருமூச்சுடன் அவள் கையிலிருந்து தன் கையை பிரித்தவன், இதோ பாருங்க சிஸ்டர், நான் உங்க தம்பி இல்ல, புரிஞ்சுக்கோங்க. இறந்து போனவர் போல் என்னை பார்த்ததில் உங்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி தான் இது. ரிலாக்ஸா இருங்க சிஸ்டர், அண்ட் எனக்கு போகணும் என்றவன் தன் கையை விடுவித்திருந்தான். அவன் கையை எடுத்ததுதான் தாமதம். அவளோ அடுத்த நொடி மீண்டும் அழுத்தமாக அவன் கையை பிடித்தாள். பிளீஸ் பா, போகாத ஏன்? அவன் சொன்னது புரிந்ததோ என்னவோ சாவித்ரி இப்போது கெஞ்ச மட்டுமே செய்தாள். எனக்கு வேலை இருக்கு சிஸ்டர், இங்கேயே இருக்க முடியாது. டேக் கேர், நான் வரேன் என்றவன் பிரேமிடம் சிறு தலையசைப்புடன் நகர, ஐயோ தம்பி பிரேம், அவனை நிக்க சொல்லுங்க என சாவித்ரி கத்த பிரேம் அவள் நகராமல் அவளை அழுத்தமாக பிடித்து கொண்டான். சாவி புரிஞ்சுக்கோ பிளீஸ், அவன் யாரோ என்னவோ, நமக்காக இருக்க சொல்ல முடியாதுமா என பிரேம் மெதுவாக கூற, இல்ல பிரேம், கிருஷ்ணா பிரேம் பிளீஸ் என்றவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சு திணற ஆரம்பிக்க கிருஷ்ணா என சத்தமாக ஒரு முறை அழைத்தவள் அப்படியே மயங்கிவிட்டாள். அவள் குரலில் ஒரு முறை திரும்பி பார்த்த தருணும் அவள் மயங்கியதும் பதறி அவர்களிடம் வந்துவிட்டான். காட், என்ன சார் பிடிங்க என்றவன் தானும் சாவித்திரியை தாங்கி பிடித்தான். நளினி வேகமாக ஹேண்ட்பேக்கில் இருந்து தண்ணீர் எடுத்து கொடுக்க அதை வாங்கி பிரேம் அவள் முகத்தில் தெளித்தான். இரண்டு மூன்று முறை தண்ணீர் தெளித்ததும் மெதுவாக சாவித்திரியும் கண்ணை திறந்தாள். கண்ணுக்கு நேர் தருணை பார்த்ததும் இப்போது படபடப்பு குறையாமல் அவள் வேகமாக எழுந்து விட்டாள். போகாதப்பா என அவள் மீண்டும் அதையே கூற தருணும் எழுந்து சில நொடிகள் யோசித்தான். ரொம்ப வீக்கா இருக்காங்க போல் என தருண் யோசிக்க அவளால் அதிர்ச்சியை தாங்க முடியல தருண், அவள் நிலை அப்படி, எங்களால் உங்களுக்கு கஷ்டம், சாரி தருண் என்றான் பிரேம் மெதுவாக. That's okay sir, இவங்களை இப்படியே விட்டுட்டு போக மனசு வரல. என் வீட்டுக்கு வரீங்களா? புனேவில் தான் இருக்கேன், இப்போ அங்கேதான் கிளம்புறேன், நைட்டுக்குள்ள போயிடலாம், இன்னைக்கு நைட் அங்கேயே தங்கிக்கோங்க, இவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதும் கிளம்பிக்கலாம் என்றான் தருண். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, உங்க வீட்ல உன் சொந்தங்கள் இருப்பாங்க, என்ன சொல்ல முடியும்? நான் இவளை சமாதானம் பண்ணிக்கிறேன், பரவாயில்லை என்றான் பிரேம் சங்கடத்துடன். என் வீட்டில் யாரும் இல்லை சார், நானும் என் ஃப்ரெண்டும் தான். அவனும் இப்போது ஊரில் இல்லை, வர ஒரு வாரம் ஆகும். அவன் ரூம் ஃப்ரீ தான், நீங்க அங்க தங்கிக்கலாம். கொஞ்சம் நிதானமா சொன்னா புரிஞ்சுப்பாங்க என்று தோணுது. நீங்க சங்கடப்பட ஒன்னும் இல்லை, நிதானமாக தருண் கூறியதில் பிரேமும் உடனடியாக மறுக்காமல் யோசித்தான். அவன் சாவித்திரியை பார்க்க அவளும் போகலாம் பிரேம் பிளீஸ் என்றாள் மெதுவாக. அடுத்து பிரேம் நளினியைத்தான் பார்த்தான். இங்கு அதிகமாக சங்கடப்படக்கூடிய ஆள் அவள்தான். அவள் அமைதியாகவே நிற்க, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நளினிமா, கொஞ்சம் சாவித்திரிக்கு புரிய வச்சு கூட்டிட்டு போயிடுவோம் என பிரேம் மெதுவாக கூற அவளும் ஒரு பெருமூச்சுடன் தலையாட்டி வைத்தாள். தருண் அவளை பார்த்தான். ஆனால் நிமிரவே இல்லை அவள். எப்போது அவன் ஒரு மூன்றாம் மனிதன் என்று புரிந்ததோ அந்த நொடியிலிருந்து அவள் அவன் முகத்தை பார்க்கவே இல்லை. அவளிடமிருந்து பார்வையை அகற்றியவன், காரில் வந்தீங்களா என பிரேமிடம் கேட்க, ஆமா தருண், இப்ப வேற கார் புக் பண்றேன் என்றான் பிரேம். என்னுடனே வாங்களேன், நான் தனியா தான் வந்தேன், எதுக்கு தேவையில்லாமல் ரெண்டு கார், கிளம்பும் போது நானே டிராப் பண்றேன். தருண் கூறியது பிரேமிற்கும் சரியாகத்தான் பட்டது. ரூம் காலி பண்ணிட்டு வந்துடுறோம் தருண் என்று மட்டும் பிரேம் கூற, ஷியோர் சார் வாங்க என்றவன் அவர்களுடன் சேர்ந்தே நடந்தான். சாவித்திரியோ இன்னமும் அவனையே பார்த்து கொண்டுதான் நடந்து கொண்டிருந்தாள். கோவிலை விட்டு வெளியே வந்ததும் அவர்களிடம் தன் காரை காட்டியவன், உங்கள் ஹோட்டல் வாசலில் வெயிட் பண்றேன் சார், வந்துடுங்க என்று விட்டு நகரப்போக, நான் உன்னுடன் வரவா என்றாள் சாவித்திரி வேகமாக. அவளை பார்த்தவனுக்கு பாவமாக இருந்தது. அவன் பிரேமை பார்க்க, ரூம் காலி பண்ணிட்டு வந்துடுவோம் சாவி, தம்பி நமக்காக வெயிட் பண்ணுவார், பயப்படாத என அவளை சமாதானம் செய்தான் பிரேம். என்னதான் இருந்தாலும் முன்பின் தெரியாத ஒருவனுடன் மனைவியை அனுப்ப அவனுக்கும் பயமாகத்தான் இருந்தது. தருண் முகம் மட்டும்தானே அவர்களுக்கு பரிச்சயம், அவனது குணம் இல்லையே. சாவித்ரி தருணை திரும்பி பார்க்க, இங்கேயேதான் இருப்பேன் சிஸ்டர், என்னை நீங்க நம்பலாம் என்றான் சிறு புன்னகையுடன். அவளும் அவனை பார்த்து கொண்டே சென்றாள். அத்தனை நேரம் அமைதியாக இருந்த நளினி அவர்கள் அறைக்கு வந்ததும் தான் பேசினாள். அதுவும் சாவித்திரியிடம் குழந்தைக்கு பால் கொடுக்க சொல்லி அவளை தனியாக விட்டுவிட்டு பிரேமிடம்தான் பேசினாள். என்னன்னா இது, அவர்தான் வீட்டுக்கு கூப்பிடுகிறார் என்றால் நீங்களும் கிளம்புறீங்களே, யார் என்று கூட தெரியவில்லை. பார்க்க ராமகிருஷ்ணன் மாதிரி இருந்தால் அவனாகவே ஆகிவிட முடியுமா? ஒன்றுமே தெரியாமல் அவன் வீட்டுக்கெல்லாம் போவது ஆபத்தில்லையா? நீ வெளியில் நின்று பார்க்கிறாய் நளினிமா, கொஞ்சம் சாவித்திரி இடத்திலிருந்து பார். கிருஷ்ணன் மாதிரி ஒருவனை பார்த்துவிட்டு அப்படியே போனால் அவள் தாங்குவாளா? மனநலம் பாதிக்கப்பட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. முக்கியமா அந்த பையன் நம்மை கடத்தி என்னமா செய்ய போறான்? நீயும் சாவியும் தங்க நகை என்று ஒன்று கூட போடவில்லை. அவனை பார்த்தால் தப்பானவனாவும் தெரியல நளினிமா. கொஞ்சம் சாவித்திரி அவனுடன் இருக்கட்டும், அவளுக்கு அவன் நட்பாவது கிடைக்கும் என்று புரிய வச்சு கூட்டிட்டு போவோம். நமக்காக அந்த தம்பி யோசிப்பதுதான் பெரிய விஷயம் நளினி. நான் இதையெல்லாம் யோசிச்சுதான் முடிவெடுத்தேன், நீ பயப்படாதே என்றான் பிரேம் ஆறுதலாக. பிரேம் சொன்ன அனைத்தும் உண்மைதான். தருணை பார்த்தால் தவறானவனாக தெரியவில்லைதான், உதவத்தான் நினைக்கிறான். அவள் மனதார விரும்பிய ஒருவனின் உருவத்தை யாரோ ஒருவனிடம் பார்ப்பது அவளுக்குத்தான் கஷ்டமாக இருந்தது. முடிந்தவரை தருணை அதிகம் பார்க்கக்கூடாது என்று தெளிவாக முடிவெடுத்துக் கொண்டாள் நளினி.
அவர்கள் ரூமை காலி செய்து கொண்டு வந்தபோது தருண் அந்த ஹோட்டல் வாசலிலேயே தான் காரில் அவர்களுக்காக காத்திருந்தான். பிரேம் முன்னால் ஏறிக்கொள்ள பெண்கள் இருவரும் குழந்தையுடன் பின்னால் ஏறிக்கொண்டனர். பயணம் தொடங்கியதும் தான் பிரேம் தருண் வேலை, குடும்பம் பற்றியெல்லாம் கேட்டான். பெருசா ஒன்னும் இல்ல சார், அப்பா அம்மா இல்ல. நானும் என் காலேஜ் ஃப்ரெண்டும் சேர்ந்து இங்கே ஒரு சின்ன ஆட்டோமொபைல் கம்பெனி வச்சிருக்கோம். நாங்க ரெண்டு பேருமே பேச்சுலர்ஸ் தான். இப்போ தான் கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்றோம். ஓரளவு வளர்ந்ததும் செட்டில் ஆக வேண்டியதுதான். ஏன் நம்ம ஊரில் செய்யவில்லை தருண்? இங்கேதான் ஆபீஸ் கிடைச்சது சார். என் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் சீப்பா கொடுத்தாங்க. அவன் இங்கேதான் சிறு வயதில் வளர்ந்தான். அதான் நானும் இங்கேயே வந்துட்டேன் என்றான் தருண். பிரேமும் அவர்கள் பிசினஸ் பற்றியெல்லாம் கூறினான். இடையில் ஒரு இடத்தில் நிறுத்தி அனைவரும் உணவை முடித்துக் கொண்டனர். தருண் சிறிது நேரம் பவித்ராவை வைத்துக் கொள்ள அவளும் அவனுடன் நன்றாக ஒட்டிக்கொண்டாள். பாப்பா உன்னிடம் சீக்கிரம் ஒட்டிக்கிட்டா பாத்தியா கிருஷ்ணா என சாவித்ரி கூற, தருண் சிஸ்டர், தருண் என்றே கூப்பிடுங்க. வேறு ஒருவனா நீங்க என்னை பார்க்க தொடங்குவது நல்லதில்லை. மென்மையாக இருந்தாலும் அழுத்தமாகவே அவன் கூறினான். எனக்கு வரமாட்டேங்குதேப்பா, கிருஷ்ணா என்றே கூப்பிடுறேனே, பிளீஸ் என்ன உன் அக்காவா நினைச்சுக்க கூடாதா? கெஞ்சலாகத்தான் சாவித்ரி கேட்டாள். கண்டிப்பா நினைச்சுக்கிறேன், அக்கா என்றே கூட கூப்பிடுறேன். தருணை உங்க தம்பியா ஏத்துக்க முயற்சி பண்ணுங்க. வேறு ஒருவனை வைத்து என்னை பார்த்தால் ஒரு கட்டத்தில் நிஜம் உரைக்கும் போது கஷ்டப்படுவீங்க. உங்கள் தம்பி கிருஷ்ணா இறந்தாச்சு. இப்போ அவனைப் போலவே ஒரு புது தம்பி கிடைச்சிருக்கேன், அவ்வளவுதான். இதை மனதில் பதிய வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. நிதானமாக தருண் கூற சாவித்ரி சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். என்னை அக்கா என்றாவது கூப்பிடுவியா பிளீஸ்? கண்டிப்பா கூப்பிடுறேன்கா, அதுக்கெல்லாம் அழாதீங்க, கண்ணை தொடங்க என்றவன் தானே தன் கர்ச்சீஃபை எடுத்து அவள் கண்களையும் துடைத்து விட்டான். ஹோட்டல் வாசலில் நின்றுதான் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். பிரேமும் நளினியும் வந்ததும் மீண்டும் கிளம்பிவிட்டனர். நளினியும் பிரேமும் கொஞ்சம் மூளையாலும் தருணை பார்க்க முயற்சித்தனர். ஆனால் சாவித்ரி மட்டும் அவனை மனதால் மட்டுமே பார்த்தாள். இந்த நொடி வரை அவனை தம்பி என்னும் ஸ்தானத்தை விட்டு வேறு இடத்தில் வைத்து அவள் பார்க்கவே இல்லை. அவளால் முடியவும் இல்லை. தருண் தான் தான் அவள் தம்பி இல்லை என அவளுக்கு அழுத்தமாக புரிய வைக்க முயன்றான். இரவு உணவையும் முடித்துக்கொண்டு அவர்கள் வீட்டுக்கு வந்தனர். தருண் வீடு ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் இருந்த இரட்டை படுக்கையறை பிளாட். முதல் தளத்தில் இருந்த தன் வீட்டிற்கு அவர்களை அழைத்து வந்தான் தருண். இப்போ எல்லோருமே தூங்குவோம், களைப்பா இருக்கும், காலையில பேசிக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் இந்த ரூமை எடுத்துக்கோங்க. பிரேம் சார், நீங்க ஏன் ரூமுக்கு வந்துடுங்க என தருண் கூற மறுக்க எதுவும் இல்லாததால் அவர்களும் ஒத்துக்கொண்டனர். அத்தியாயம் மூன்று. பயணக்களைப்பில் அனைவரும் நன்றாக உறங்கிவிட்டனர். மறுநாள் காலை முதலில் நளினிதான் எழுந்தாள். பவித்ராவும் சாவித்திரியும் தூங்கிக் கொண்டிருக்க அவர்களை தொந்தரவு செய்யாமல் அவள் ஃப்ரெஷ் ஆகி அறையை விட்டு வெளியே வந்தாள். அந்த அறைக்கு நேராக இருந்த சமையலறையில்தான் தருண் நின்றிருந்தான். அவள் வந்த சத்தம் கேட்டு திரும்பியவன் குட் மார்னிங் மிஸ் நளினி என கூற அவளும் மார்னிங் என்றாள் மெதுவாக. உட்காருங்க, காஃபி கலந்துட்டு வரேன் என்று அவன் கூறிவிட அவளும் அமைதியாக நகர்ந்து விட்டாள்.
ஹாலை ஒரு முறை சுற்றி பார்த்தவள் அதன் ஒரு பக்கம் இருந்த பால்கனி கதவை திறந்து கொண்டு அங்கே சென்றாள். நன்றாக விடிந்திருந்த வானத்தை அவள் வெறுமையாக பார்த்து கொண்டிருக்க, காஃபி என அவளிடம் ஒரு கப்பை நீட்டினான் தருண். சாவித்ரி அக்கா நல்லா தூங்கினாங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லையே? தருணை பேச்சை தொடங்க, ஒன்னுமில்லை, நல்லா தூங்கினாங்க என்றாள் நளினி. அவங்களுக்கு தம்பி மேல ரொம்ப பாசமோ? அவன் கேள்வியில் அவள் முகம் சுருங்கி போயிற்று. என்னவென்று சொல்வது? சாவித்ரி பாசக்கதையை சொல்ல வேண்டும் என்றால் பெரிதாக போகுமே. பாசம் என்பதை விட குற்ற உணர்ச்சி என்று சொல்லலாம். மேபி ரொம்ப தாமதமா வந்த பாசம். உண்மையை மறைக்க விரும்பாமல் நளினி ஓரளவு சரியாகவே அவனிடம் கூறினாள். ஹோ, என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்ல முடியுமா? அதை நான் சொல்லக்கூடாது மிஸ்டர் தருண், அண்ணி இல்லை அண்ணா சொல்லுவாங்க என நளினி முடித்து விட்டாள். பிரேம் சார் தங்கையா நீங்க? அவன் கேள்வியில் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் ஆமா என்று மட்டும் கூறினாள். அவனும் நல்ல வேளையாக அதற்கு மேல் அவள் தனிப்பட்ட விஷயங்களை நோண்டவில்லை. அவள் வேலை படிப்பு பற்றி அவன் கேட்க அதை சொல்வதில் அவளுக்கு ஒரு தயக்கமும் இருக்கவில்லை. சகஜமாகவே அனைத்தையும் கூறினாள். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே சாவித்ரி அறையில் குழந்தை அழத் தொடங்க, பாருங்க நளினி என்று விட்டு அவனும் மீண்டும் சமையலறைக்குள் புகுந்து கொண்டான். அனைவருக்கும் அவன் காஃபி கலந்து முடிக்கும் போது அனைவருமே வெளியே வந்து விட்டனர். அவன் அனைவருக்கும் காஃபி கொடுக்க thanks பா என்று கூறி பிரேம் எடுத்துக்கொண்டான். Thanks Krish. ஆ இல்லை தருண் என சாவித்ரி வேகமாக திருத்திக் கொள்ள அவனும் சிறு புன்னகையுடன் அவளுக்கும் கொடுத்துவிட்டு நகர்ந்தான். அவன் சமையல் அறையிலேயே ஏதோ செய்து கொண்டிருக்க சாவித்ரி தன் காஃபியை குடித்துவிட்டு அவனை தேடி வந்தாள். என்ன பண்ற தருண்? தக்காளி சட்னி அரைக்கிறேன்கா, மாவு இருக்கு. ஓ, லஞ்ச் நான் செய்யவா பிளீஸ்? கெஞ்சலாக கேட்டவளை பார்த்தவன் செய்யுங்களேன் என சுலபமாகவே கூறிவிட்டான். அவள் காஃபி பாத்திரங்களை தேய்க்க தொடங்க, வயங்கக்கா நான் பாத்துக்கிறேன் என்றான் தருண். இல்லப்பா இருக்கட்டும், நான் செய்கிறேன் என்றவள் பாத்திரத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்து தோசையையும் அவளே வார்த்து முடித்தாள். டிஃபன் முடியும் வரை பொதுவான விஷயங்களை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தனர். மதிய சமையலுக்கு சாவித்ரி நளினியும் அமர்ந்து காய்கறி நறுக்கத் தொடங்கிவிட பவித்ராவும் தூங்கிவிட்டது. குழந்தையை கட்டிலில் விட்டுவிட்டு ஆண்கள் இருவரும் வெளியே வந்து கீழே இருந்த பார்க்கில் ஒரு மரத்தடியில் அமர்ந்துதான் பேசினர். முந்தைய நாள் மேலோட்டமாக சொன்னதை இப்போது பிரேம் தெளிவாக கூறினான். சாவித்திரியின் பதட்டத்துக்கான காரணம் இப்போதுதான் தருணுக்கு முழுதாக புரிந்தது. ம், கஷ்டம்தான் சார், புரியுது என்றான் தருணும் மெதுவாக. சில நிமிடங்கள் அங்கு அமைதிதான் நிலவியது. அவன் நளினி பற்றியும் கேட்க பிரேம் அதையும் மறைக்காமல் கூறிவிட்டான். காலையில் அவள் வேண்டுமென்றேதான் பொய் சொல்லி இருக்கிறாள் என்றும் அவனுக்கு புரிந்தது. வருத்தமாதான் சார் இருக்கு, அதற்காக முடிந்ததையே நினைத்து கொண்டு இருக்க முடியாதே. கொஞ்ச நாளில் எல்லாமே மாறிவிடும், மறந்துடுவாங்க சார். பவி வளர வளர அவள் மேல் கவனம் திரும்பும் போது எல்லாமே மறந்துவிடும்.
தெரியல தருண், இத்தனை தூரம் அவள் மாறுவாள் என்று நான் கூட நினைக்கவில்லை. நான் சொன்ன போது கூட கேட்டதில்லை. கடைசியா அவள் திருந்தி என்ன பிரயோஜனம் என்றும் தெரியவில்லை. ரொம்ப விசித்திரமான வாழ்க்கை தருண், சலிப்புடன் பிரேம் கூற தருணும் அமைதியாகவே இருந்தான். அவன் இருந்தபோது அவனுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை தருண். இப்போது எல்லாம் மாறி என்ன பயன்? இன்னும் மனமாறாமல் பிரேம் புலம்ப பிளீஸ் சார் என்றான் தருண். பிரேமும் ஒரு பெருமூச்செடுத்து தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். ஃப்ரீயா விடுங்க சார், எல்லாமே சரியா போகும் என தருண் தான் பிரேமை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றான். மதியம் அனைவரும் ஒன்றாகத்தான் சாப்பிட அமர்ந்தனர். கிருஷ்ணாவுக்கு பிடித்ததா சமைச்சேன் தருண், உனக்கு பிடிக்குமா? பிடிச்சிருந்தால் சாப்பிடு, இல்லை என்றால் வேறு ஏதாவது கூட போட்டுக்கோ, எதுக்கும் இருக்கட்டும் என்றுதான் கொஞ்சம் அதிகமாவே செஞ்சுட்டேன் என சாவித்திரி கூற, எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்றீங்க அக்கா, நான் எல்லாம் பழைய சாதம் கொடுத்தாலே பாயசமா நினைச்சு சாப்பிட்டுடுவேன். இத்தனை வெரைட்டி பண்ணிட்டு இதுல சந்தேகம் வேற கேக்குறீங்களா? பேசாம சாப்பிடுங்க என்றவன் அனைத்தும் உண்டு அவளை பாராட்டவும் தவறவில்லை. நிஜமாவே உனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கா தருண்? ரொம்ப நல்லா இருக்குக்கா. என் ஃப்ரெண்டு சுட்டு போடும் தீஞ்ச தோசையே நாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டே சாப்பிடுவோம். இதுல குறை சொல்ல என்ன இருக்கு? அமிர்தம் தான். அவன் கூற்றில் சாவித்திரி முகம் பெரிதாக மலர்ந்து விட்டது. பேச்சும் சிரிப்புமாக உணவும் நல்லபடியாக முடிந்தது. மதியம் சற்றே ஓய்வாக அமர்ந்த போதுதான் பிரேம் சாவித்திரியிடம் கிளம்புவதை பற்றி பேசினான். உன் ஆசைக்கு வந்தாச்சு சாவி, நாளைக்கு கிளம்புவோம். அடிக்கடி வந்து தருணை பாத்துக்கலாம். தருணம் முடிந்த போது வருவார், சரிதானே? பிரேம் நிதானமாக கேட்க சாவித்திரி சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். தருணும் அங்குதான் அமர்ந்திருந்தான். அவன் புறம் திரும்பியவள், நான் ஒன்னு கேட்கவா தருண், தப்பா எடுத்துக்க மாட்டியே என மெதுவாக கேட்க, சொல்லுங்கக்கா என்றான் தருண். என்னுடன் கொஞ்ச நாள் வந்து இருக்கிறாயா? அதிகமெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு ஒரு மாசம் பிளீஸ் தருண், கெஞ்சி கேக்குறேன், கொஞ்ச நாள் வாப்பா, எனக்கு உன்னுடன் இருக்கணும். நானே கூட இங்கே இருந்து விடுவேன். ஆனால் உன் ஃப்ரெண்டுக்கு சங்கடம், கொஞ்சம் வர முடியுமா தருண்? மறுத்து விடாதேப்பா. கடைசியாக கேட்கும் போது அவள் அனிச்சை செயலாக கை கூப்பி வேண்டுதல் போல் கேட்டுவிட, ஐயோ பெரியவங்க நீங்க என்ன பண்றீங்க, கையை இறக்குங்க என வேகமாக அவள் கையை பிடித்து இறக்கிவிட்டான் தருண். சில நொடிகள் அங்கு பெரும் அமைதி நிலவியது. தருண் ஒரு பக்கம் யோசிக்க, நளினியும் பிரேமும் சாவித்திரிக்கு ஆதரவாகவும் பேச முடியாமல் எதிர்ப்பாகவும் பேச முடியாமல் அமைதியாக வேடிக்கை பார்த்தனர். தருண் தான் ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்துக்கொண்டு பேசினான். நீங்க என்னை உங்க கிருஷ்ணா போலவே பாக்குறீங்க அக்கா, அதனால கூப்பிடுறீங்க. எல்லோரும் என்னை அப்படி பார்க்க மாட்டாங்க இல்லையா? பிரேம் சார் சம்மதிக்கணும். அவர் உங்களுக்காக சம்மதிக்கிறார் என்றே வைங்க. வீட்டில் ஒரு இளம் பெண் இருக்கிறாள், நளினிக்கு சங்கடமா இருக்காதா? சாவித்திரியிடம் கேள்வி கேட்டவன் கண்கள் என்னவோ நளினியைத்தான் பார்த்தது. இப்போது சாவித்திரியும் அவளை பார்த்தாள். நளினி உடனடியாக எதுவும் சொல்ல தோன்றாமல் விழிக்க சாவித்திரி எழுந்து அவள் அருகில் வந்தாள். நளினிமா, அண்ணிய தப்பா நினைக்காதடா, எனக்கு ஒரு அல்ப ஆசை, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆனா உனக்கு சங்கடமா இருக்குன்னா வேண்டாண்டா, எனக்கு நீயும் முக்கியம். அழுத்தமாகவே சாவித்திரி கூறியதில் சிறியவள் மனம் நெகிழ்ந்துதான் போயிற்று. இருக்கட்டும்கா, உங்க மனம் எனக்கு புரியாதா? எனக்கு என்ன சங்கடம்? நான் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்க போறேன். என்னை பற்றி தனியா ஒன்றும் யோசிக்க வேண்டாம்கா என்றவள் கண்கள் ஒரே ஒரு நொடி தருண் மேல் பட்டு மீண்டது.
அந்த ஒரு நொடி பார்வையில் கூட அவன் கண்கள் அவளை நேராக சந்தித்ததில் அவள் உள்ளுக்குள் லேசாக திடுக்கிட்டுத்தான் போனாள். இப்போ உனக்கு ஓகேவா தருண் என சாவித்ரி மீண்டும் அவனிடம் திரும்ப, வரேன்கா, ஆனால் உடனே வர முடியாது, ஒரு வாரம் டைம் வேணும். என் ஃப்ரெண்டு வந்ததும் அவனிடம் பொறுப்பையெல்லாம் ஒப்படைச்சிட்டு தான் கிளம்பி வரேன், சரிதானே என்றான் தருண். ம் சரி தருண், நீ வருவதே சந்தோஷம்பா, வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டே வா என்று சாவித்ரியும் முடித்து விட்டாள். அனைவரும் கலைந்து சென்றதும் குழந்தையை வாங்கும் சாக்கில் தருண் நளினியிடம் வந்தான். பவிக்குட்டி, மாமா கிட்ட வரேங்களா என அவன் கை நீட்ட குழந்தையும் அவனிடம் உடனடியாக தாவியது. நீ மறுப்பாய் என்று எதிர்பார்த்தேன் நளினி. திடீரென அவன் ஒரு மாதிரி உரிமையுடன் பேசுவது போல் ஒருமையில் பேசவும் அவளுக்கு என்னவோ போல்தான் இருந்தது. அதையெல்லாம் சொன்னால் பேச்சுதான் வளரும் என்பதால் அப்போதைக்கு கண்டு கொள்ளாதது போல விட்டுவிட்டாள். அன்னி பாவம் என்று மட்டும் அவள் கூற, ம் அதுதான் உண்மை. பிரேம் சார் எல்லாம் சொன்னார். பாவம்தான், என்னால் முடிஞ்சவரை அவங்களுக்கு கிருஷ்ணா பற்றிய கவலை இல்லாமல் பார்த்துக்கிறேன். அண்ட் நீ ஒத்துக்கொண்டதற்கும் thanks என்றான் தருண். குழந்தையை நீங்க வச்சுக்கிறீங்களா? ஆமா, என்னிடமே இருக்கட்டும், நாங்க விளையாட போறோம் என்றவன், என்ன பவிக்குட்டி உன் அத்தையிடம் சொல்லு என்று குழந்தைக்கு விளையாட்டு காட்ட அதுவும் கைத்தட்டி சிரித்தது. அவளோ எந்த எதிர்வினையும் காட்டாமல் சென்று விட்டாள். அவளை சிறிது நேரம் பார்த்து கொண்டே நின்றிருந்தவனுக்கோ அவளை பற்றி பிரேம் சொன்னதுதான் காதில் ஒலித்தது. அவள் மேல் இருந்த பார்வையை விளக்க முடியாமல் அவன் தவித்துக் கொண்டிருக்க, நல்ல வேளையாக பவித்ராதான் அவனை ஒரு அடி போட்டு நினைவுலகிற்கு மீட்டு வந்தாள்.